தீய சக்திகளை அழித்து அடியார்களை காப்பதற்காக சிவபெருமானால் உருவாக்கப்பட்ட ரூபமே பைரவர். நாய் வாகனத்துடன் நிர்வாண திருமேனியுடன் இருக்கும் இவரே புண்ணிய தலமான காசியின் எட்டு மூலைகளிலும் இருந்து காவல் காப்பதாக சொல்லப்படுகிறது. பைரவரே மும்மூர்த்தியின் அம்சமாக விளங்குவதால் படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய முத்தொழில்களுக்கும் காரணமானவர் இவரே என சொல்லப்படுகிறது. அஷ்டமி என்பது பைரவருக்குரிய வழிபாட்டு நாளாகும். வளர்பிறை அஷ்டமி நாளில் கால பைரவர் அல்லது சொர்ண பைரவரை வழிபடலாம். கால பைரவர் போற்றியை நூத்தி எட்டு போற்றி அல்லது ஆயிரத்தி எட்டு போற்றி பாராயணம் செய்யலாம். கர்ஷன பைரவர் நூத்தி எட்டு போற்றி அல்லது சொர்ண கர்ஷன பைரவர் நூத்தி எட்டு போற்றி ஆகியவற்றையும் பாராயணம் செய்தால் சுபமங்கலங்கள் சேரும். தலைகுனியா வாழ்க்கை வாழ முடியும். அஷ்டமி, நவமி ஆகிய நாட்களில் சுபகாரியங்கள் செய்வதை தவிர்க்க வேண்டும் என காலம் காலமாக நமது முன்னோர்கள் சொல்லி வருகிறார்கள். அதே சமயம் அஷ்டமி திதி மிகவும் சக்தி வாய்ந்தது. இந்த நாளில் ராகு காலம் போன்ற நேரத்தில் விளக்கேற்றி வழிபட்டால் எப்படிப்பட்ட துன்பமும் பறந்து போய்விடும் என்ற பரிகாரத்தையும் கடைபிடித்து வருகிறோம். சக்தி வாய்ந்ததாக வழிபாட்டு நாளாக சொல்லப்படும் நாளில் ஏன் சுபகாரியங்கள் செய்யக்கூடாது என கேள்வி பலருக்கும் உள்ளது. ஆனால் கிருஷ்ணர் பிறந்த அஷ்டமி தினத்தை கோகுலாஷ்டமி, கிருஷ்ண ஜெயந்தி என்றும், ராமர் பிறந்த நவமியை ராமநவமி என்றும் விழாவாக கொண்டாடுகின்றனர். இதனால் அஷ்டமியும் நவமியும் கொண்டாடப்பட வேண்டிய நாட்களா அல்லது ஒதுக்கப்பட வேண்டிய நாட்களா? இந்த நாட்களில் சுபகாரியங்கள் செய்யக்கூடாததற்கும் எந்த விஷயத்தையும் துவங்க வேண்டாம் என சொல்வதற்கும் என்ன காரணம் என்பது பற்றி இங்கே பார்க்கலாம். உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் உணவு, உடை போன்ற அனைத்து விதமான செல்வங்கள், ஐஸ்வர்யங்களை அள்ளித்தரக்கூடியவர்கள் அஷ்டலட்சுமிகள் தான். அனைத்திற்கும் லக்ஷ்மி கடாட்சம் வேண்டும் என்பார்கள். பொதுவாக லக்ஷ்மி தேவி என்றதும் அனைவருக்கும் செல்வம்தான் நினைவிற்கு வரும். ஆனால் மகாலட்சுமியுடன் சேர்த்து எட்டு லக்ஷ்மிகள் உள்ளனர். தைரியம், தானியம், சந்தானம் என மனிதனின் வாழ்க்கைக்கு தேவையான பதினாறு விதமான செல்வங்களை அருளக்கூடியவர்கள். உணவு துவங்கி காரிய வெற்றி வரை லக்ஷ்மியின் அருட்கடாட்சம் வேண்டும். தைரிய லக்ஷ்மி மட்டும் உடன் இருந்துவிட்டால் மற்ற அனைத்து லக்ஷ்மிகளும் தானாக தேடி வந்து விடுவார்கள் என்பார்கள். ஆனால் இந்த எட்டு விதமான லக்ஷ்மிகளும் சிவரூபமான சொர்ண பைரவரிடம் அருளை பெற்று அதன் மூலம் கிடைத்த அருட்சக்தியை கொண்டுதான் உலக உயிர்களை காத்து வருகின்றனர். இந்த அஷ்டலக்ஷ்மிகளும் அஷ்டமி திதியன்றுதான் பைரவரை வணங்கி பூஜை செய்து தங்களின் சக்திகளை புதுப்பித்து பெருக்கிக் கொள்வதாக ஐதீகம்.
அஷ்டலக்ஷ்மிகளும் வழிபாட்டில் ஈடுபடுவதால் அஷ்டமி நாளில் நடத்தப்படும் யாகம், பூஜை, ஹோமம், திருமணம் என எந்த சுபகாரியத்திற்கும் எட்டு லக்ஷ்மிகளும் தங்களின் அருளை வழங்க மாட்டார்கள். அஷ்டலக்ஷ்மிகளின் அருட்பார்வை இல்லை என்றால் அந்த காரியம் எவ்வாறு மங்களகரமாக அமையும்? அதனால்தான் அஷ்டமி திதியில் சுப காரியங்கள் செய்வதை தவிர்க்க வேண்டும் என்கின்றனர். அதோடு அஷ்டலக்ஷ்மிகளே வழிபட்டு தங்களின் அருளை பெற்றுக்கொள்ளும் பேரருளாக விளங்கும் பைரவரை நாமும் வழிபட்டால் நலம் பெறலாம் என புராணங்கள் சொல்கின்றன. அஷ்டமி நாளில் நாமும் வழிபாட்டை மேற்கொண்டால் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும், துஷ்ட சக்திகள் விரட்டி அடிக்கப்படும் என்பது ஐதீகம். நல்லவை வளர வேண்டும் என்பதற்காக தேய்பிறையை விட வளர்பிறைக்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுப்போம். அத்தகைய வளர்பிறையில் வரும் அஷ்டமி நாட்களில் பைரவரை வழிபட்டால் பாவங்கள் தீமைகள் அழிந்து நல்லன எல்லாம் கிடைக்கும் என சொல்கின்றனர்.